Bhajo Nitya Govinda Nitya Govinda.
வணக்கம். என்னோட பேர் வந்து பிரேம். நான் வந்து தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்கேன். எனக்கு தியானம் பெரிய அளவில் நம்பிக்கை குறைய கொஞ்சம் ஒரு நம்பிக்கை குறை தான். ஏன்னா நிறைய அந்த சத்சங்கம் தியேட்டிக்கெல்லாம் தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. மூச்சு பயிற்சி இந்த மாதிரி ஒரு இது கொஞ்சம் நம்பிக்கை குறையிறது தான் அது அந்த மாதிரி இதில். ஸோ அப்போது அதில் சரி இப்போது இதில் இன்னும் கொஞ்சம் அடுத்த லெவல் போகலாம் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணும்போது தான் கூகுளில் நான் சர்ச் பண்ணும்போது ஐயாவோட இது பார்த்துருந்தேன். அது கிளாஸுக்கு முன்னாடி நாள் தான் பார்த்தேன். அது ஒரு பத்து பதினோரு மணிக்கு தான் பார்த்தேன் நான். கடைசி நிமிஷத்தில் தான் நான் வந்து பார்த்தேனே. அது அது எனக்கு அந்த பிரபஞ்சம் தான் அழைப்பு கொடுத்துருக்கு ஐயா கிட்ட. எனக்கு டவுட்டு தான் ஃபஸ்ட்டு வரும்போது என்ன மாதிரி இருக்கும் என்ன மாதிரி இருக்கும் எப்படி பண்ணுவாங்க, தீட்சைனா சும்மா ஏதாச்சும் இது பண்ணிட்டு அனுப்பிச்சிடுவாங்களா அந்த மாதிரி ஒரு இதில் தான் வந்தேன். ஆனால் அவங்க ஆரம்பத்துலேருந்து அவங்க பேசின விதம், ரிசீவ் பண்ண விதம், ஸோ எப்படி நம்ம வீட்டில் இருப்போமோ அந்த மாதிரி தான் ஆரம்பத்துலேருந்தே தங்க வச்சு எல்லாமே பண்ணாங்க. ஸோ இதில் என்னோட பயிற்சியில் பார்த்தீங்கன்னா இதுவரையும் நான் பார்க்காத பயிற்சி இது. ஸோ எங்கேயுமே நான் கேள்விப்படாத அளவுக்கு பயிற்சி. ஸோ அந்த அளவுக்கு எஃபெக்ட் என்னென்னா நான் வந்து வேதம் படிச்சிருக்கேன், மந்திரங்கள்லாம் படிச்சிருக்கேன். ஸோ ஒரு வார்த்தையில் இவ்வளோ விஷயம் மாற்ற முடியுமா, டிரான்ஸ்ஃபார்மேஷன் கொண்டு வர முடியுமா? ஏன்னா நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து நைட் வரையும் படிப்போம். ஸோ அது மாத கணக்கில் படிச்சிருக்கோம், வருஷ கணக்கில் படிச்சிருக்கோம். ஸோ அதெல்லாம் இல்லாமல் ஐயாவோட எனக்கு பிடிச்சது என்னென்னா, அவர் சொன்ன மாதிரி ஒரு கவனம், அதாவது எதுவுமே தெரியாமல் எனக்கு அவ்வளோ தெரியும் அவ்வளோ தெரியும்ன்றவங்களோட ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ஒரு இதுவாக ஒரு சூதுவாதம் இல்லாமல் இருப்பாங்களா அந்த மாதிரி ஆளுங்க கிட்ட தான். அந்த மாதிரி ஐயா வந்து என்கிட்ட நிறைய கேள்வி கேட்காதீங்க, என்கிட்ட நாலேஜ் இல்லை, என்கிட்ட வந்து கடவுள் கொடுத்துருக்காரு சூட்சுமம். அதனால் ஐயா வந்து டைரெக்டாக சூட்சுமம் தான் கொடுத்துருக்காரு. ஸோ நான் வந்த ஆள் நான் இப்போ இல்லை, நான் இல்லை, நான் அதோட அந்த enlightenment அதோட இது மகிழ்ச்சியை நான் வந்து ஸோ எனக்கு வந்து அது ரொம்ப அது திருப்பி திருப்பி அது அடையணுன்றது அது என்னால் ஃபிசிக்கலாகவே என்னால் முடியல. ஏன்னா என்னோட வேலை பார்த்தீங்கன்னா உட்காந்து செய்கிற மாதிரியான வேலை. நான் வந்து ஜோதிடம் பார்க்கறது என்னோட வேலை. ஸோ எனக்கு அதிகமாக வந்து ஃபோன் கால்ஸு பேசிக்கிட்டே இருக்கிறது, மணிக்கணக்காக பேசுவாங்க ஜனங்க. என்னால் வந்து எழுந்து சாப்பிட்றது கூட டைம் கிடையாது. அது ஒர்க்குன்றதை பார்த்தீங்கன்னாலே நடக்கிற மாதிரியான வேலையே கிடையாது. ஒரே இடத்துல உட்காந்தே அதே மாதிரி இருக்கிற மாதிரியான வேலை. அதனால் ஃபிசிக்கல் ஒர்க்கே குறைவு. இருந்தாலும் அந்தோட அந்த enlightenment, அதோட ஐயாவோட அந்த எல்லா விஷயங்களும் வந்து நம்மளை ஏன்னா அந்த கடைசி நிலை வரையும் கொண்டு போச்சு. இங்கே இருக்கவங்களோட ஹெல்ப்பு அதிகமாக அவங்க இல்லைன்னா கண்டிப்பாக அந்த நிலையை அடைய முடியாது. ரொம்ப ஹெல்ப்பு இல்லை. என்னென்னா ஐயா வந்து ஒரு தெளிவான சூட்சுமத்தை கொடுத்துருக்காரு. ஸோ மற்றவங்க எல்லாம் வந்து சுற்றி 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 சொன்னதே சொல்லிக்கிட்டு இது பண்ணுவாங்க. ஐயா அந்த அந்த கராத்தே சொல்லுவாங்க, அந்த முரட்டுத்தனமான ஆள் தான். அவர் டைரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ராமகிருஷ்ணா மாதிரி இதுதான் பவர் பார்த்துக்கோ, உன் தைரியம் இருந்தால் தில்லு இருந்தால் நீ குதிச்சு கண்டுபிடிச்சிக்கோ அப்படின்ற மாதிரி ஐயா எதிர்பார்க்கறதும் அந்த மாதிரி தான். ஸ்ட்ராங்காக வாங்க, உனக்கு தேவையானதை என்கிட்ட இருக்கு, மற்றவங்க மாதிரி நான் வள வளன்னு இப்படி சொல்லி அதை சொல்லி இழுத்துக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு உனக்கு எது கேட்டாலும் எனக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன், நீ ரெடியாக இருக்கியா அப்படின்றனால எங்களால் தான் கொஞ்சம் முடியல. இன்னும் நம்ம நிறைய பண்ண ஐயா கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் இது பண்ணலாம். அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு அவர் அந்த அளவுக்கு இது இல்லோ அந்த அளவுக்கு குழந்தை மாதிரியான அவரோட கருணை இதையும் அது எங்களுக்கு ரொம்ப, அதாவது இப்போ நான் வந்தாலும் நான் எல்லாமே மறந்துட்டேன். என்னோட என்னோட இது எல்லாமே நல்ல என்னோட அதாவது ஒரு சின்ன குழந்தை மாதிரி தான் ஒரு டிரான்ஸ்ஃபார்மேஷனில் தான் இருக்கேன். அந்த ஆனந்தன்றது ஆனந்தம்னா என்னன்றது என்னை உணர்ந்திருக்கு
நன்றிங்க.
எனக்கு. அதாவது முந்நூறு இரநூறு முந்நூறு சதவீதம் இதில் வந்து எனக்கு அதாவது இந்த அளவுக்கு செய்ய முடியுமா, இந்த அளவுக்கு ஒருத்தருக்கு கிடைக்குமா அப்படின்றது அது இறையருள் சித்தர்கள் இந்த கொல்லிமலை அடிவாரத்தில் இருந்த சித்தர்கள் வாழ்றார்கள். இறையருள் இந்த அளவுக்கு ஒரு கிடைக்குமா, ஒரு இடத்துல ரெண்டு நாள் பயிற்சியில் எவ்வளோ விஷயம் நமக்குள்ள மாற்ற முடியுமா அப்படின்றதுக்கு இந்த இடம்.
நன்றிங்க.
ஐயா கடைசி வரைக்குமே நீங்க வந்து அந்த இதை பிடிச்சி வச்சிருந்தீங்க, இதை பிடிச்சே வச்சிருந்தீங்க, உடையாம இருந்தீங்க.
அது தெரியும் சார். அது ஏன்னா அது நான் வந்து நிறைய மந்திரம் படிச்சிருக்கோம்.
ம்.
சாமி வந்து ஆடுவாங்க பாருங்க, இப்போ இவங்கெல்லாம் நார்மலாக இல்லை, சாமி வந்துச்சுன்னா உடனே ஆடுவாங்க. எங்களுக்கு சாமி வந்து கால் தூக்குனா கூட நாங்கள் அமைக்குவோம். ஸோ இப்போ ஒரு பேய் அது வந்து எனக்கு பழக்கம் ஆகிடுச்சு. நான் வந்து கோயிலில் பூஜை பண்ணியிருக்கேன், ஏழு எட்டு வருஷம் பூஜை பண்ணியிருக்கேன், ஹோமம் வந்து ஸ்ட்ராங்கான ஹோமம்லாம் பண்ணியிருக்கேன் நான்.
ம்.
அதனால நாங்கள் அந்த அன்கான்ஷியஸில் போக மாட்டோம். அந்த அந்த உடம்புக்குள்ள அந்த மந்திரங்கள் படிச்சு படி அந்த ஏதாவது வந்து அந்த எனக்கு வந்து டான்ஸ் ஆடணும்னு தெரியுது என்னோட இது இருந்தாலுமே எனக்கு அந்த விழிப்பு நிலை வந்து என்னால் அதை முழுசாக கொண்டு போக முடியல. என்னோட கோஆப்ரேஷன் இது பண்ணல, இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க, இருந்தாலும் அது இன்னும் கொஞ்சம்
ஆனா கடைசியில சிரிச்சிங்களே நீங்க, சிரிப்பு உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியலையே.
ம் இல்லை அது வந்துச்சு எனக்கு வந்து நான் அந்த இது நீங்கள் என்ன அடையணுமோ அதை அடைஞ்சிட்டேன் நான். அந்த ஒரு சந்தோஷம் எனக்கு கிடைச்சிருச்சு. அந்த எல்லாமே நான் மறந்துட்டேன். நீங்கள் வந்து எப்படின்னா அந்த மதியன்றது கூட நான் மறந்துட்டேன். சாப்பிட்டு சாப்பிட்ட சாப்பிடலன்னு கூட மற எல்லாமே அந்த போயிடுச்சு. என்னோட இதில் எல்லாம் டெலிட் ஆயிடுச்சு. அதான் முழுசாக அடைஞ்சிட்டேன் நான்.
முடியெல்லாம் கலந்துருச்சு, கடைசியில இல்லாம போயிட்டீங்க, காணாம போயிட்டீங்க.
ஆமாம், அதான் நான் இல்லை, இப்போ காணாமல் போயிட்டேன். நான் இல்லை, காணாமல் போயிட்டேன் நான் இல்லை.
காணாம போனாதான் நடக்கும், நான் இருக்கிற வரைக்கும் அது நடக்காது. அப்புறம் ஐயா கேட்ட மாதிரி ஏன் பயிற்சிகள் வேண்டாம் அப்படின்னு சொல்லணும்னா, நீ ஏதாவது ஒரு பயிற்சிகள் செஞ்சீங்கன்னா உங்க மனம் வேலை செய்யும். இடது மூக்கில் இடு, வலது மூக்கிலோட, வலது மூக்கிலோட இடது மூக்குனா மனம் வேலை செய்யும். ஐயா இந்த மூக்கில் இருக்காம இந்த மூக்கில் இருக்காம தெரியல. ஸோ மனம் ஒரு yoga பண்ணணும், ஒரு பிராணாயாமம் பண்ணணும், ஒரு நாடி சுத்தி பண்ணணும், ஒரு கிரியா பண்ணணும், ஒரு மந்திரம் படிக்கணும், உங்களுக்கு மனசு வேணும். மனசை யூஸ் பண்ணா உங்களால எதையுமே செய்ய முடியாது. நம்மளோட இதை வந்து மனமற்ற தன்மையில் இரு அப்படிங்கிறது தான். ஆனந்தம் கிடைச்சிருக்கு, அதை கோட்டை விட்டுறாதீங்க. கொஞ்ச நாளைக்கு நீங்க ஆனந்தத்துல இருங்க. உங்க உள்ளுக்குள்ள சொல்ற ரசாயன மாற்றம்லாம் நடந்துடும். எவ்வளவு டோபமைன்கள் சுரக்கும், எவ்வளவு ஆக்சிடோசின் சுரந்து எல்லாம் கலந்து எல்லா செல்லுக்கும் போகட்டும், ஒவ்வொரு செல்லும் ஆனந்தமயமாகட்டும். அந்த ஒரு நிலையில இருக்கும்பொழுது நாங்கள் உங்களுக்கு அழைப்பு விடுவோம், வாங்க Vipassana ன்னு ஒன்று இருக்கு கத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உங்களுக்கு சடோரியில் அட்டன் பண்ணவங்களுக்கு மட்டும் அந்த அழைப்பு விடுவாங்க. இப்போ வாட்ஸ்அப் வரும், பர்சனலாக அவங்க கூப்பிட்டு சொல்லுவாங்க, சடோரி இது முடிச்சவங்களுக்கு மட்டும் Vipassana வந்து வந்து கத்துக்குங்க.
அப்போ உங்களுக்கு விழிப்பை பற்றி சொல்லி தருவோம். அப்போ நீங்கள் என்னென்ன பயிற்சிகள் பண்ணணும், இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணுங்க, இதை பாருங்கன்னு சொல்லுவோம். அப்போ நீங்கள் பயிற்சி ஆரம்பிச்சா போதும். அப்போ ஆனந்தமய நினைச்சா உங்களால் ஆனந்தத்துக்குள்ள போக முடியும். ஆனால் விஞ்ஞானமய கோசலையும் மன செயல்பட முடியும். அதை கொஞ்சம் பயிற்சி பண்ணு, கண்ணை மூடி பயிற்சி பண்ணுறதா இருக்கும். அதை ஒரு மூணு நாலு மாதம் நீங்கள் பயிற்சி பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு அழைப்பு இருக்கும், ஒளிச்சின்னு ஒன்று இருக்குவாங்க, கண்ணை திறந்தே செய்கிற விஷயம் அப்படின்னு. அது ஃபுல்லாக சந்தையில் நடக்கும், பஸ் ஸ்டாண்டுக்குள்ள நடக்கும். அந்த மாதிரியான இடங்களில் தான் அஞ்சு பேர், நாலு பேர், ஆறு பேர் இப்படி தான் கூப்பிடுவாங்க. ஆறு பேரையும் கூப்பிட்டு போய் என்ன செய்யணும்னு சொல்லி கொடுத்து கூப்பிடுவோம். சந்தைகளை கொண்டு அங்கங்கே ஒரு கடையில் உட்கார வச்சிருவோம். ஒரு வெங்காய கடையில், ஒரு தக்காளி கடையில் உட்கார வச்சு உங்களுக்கு வெங்காய வியாபாரம் பண்ண சொல்லிடுவோம். வருவாங்க, அந்த கடைக்காரங்க நமக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க சொல்லி உட்கார வச்சுருவோம். நீங்கள் வந்து பக்கா வந்து பத்து ரூபாங்க அப்படின்னு வெங்காயம் அளந்து பொண்ணு பிடிக்கணும், ஆனால் மாட்டிக்க கூடாது. நீங்கள் விட்னஸாக இருந்துக்கிட்டு வெங்காயத்தை அளந்து போட்டால் விட்னஸ் பண்ண முடியாது, விட்னஸ் பண்ணால் வெங்காயம் அளந்து போட்டு காசு வாங்க முடியாது. ஆனால் ரெண்டையும் நீங்கள் பண்ணணும். அதுதான் மூணு மாதம் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்கு. நீங்கள் வந்து வெங்காயம் நீங்கள் வெங்காயம் வைப்பீங்க, ஒரு தக்காளி விற்பாரு, அந்த மாதிரி கத்திரிக்காய் வித்துட்டு இருப்போம். நாங்கள் பக்கத்தில் உட்காந்து பார்த்துட்டு இருப்போம். திடீர்னு ஒரு கோயில் கூட்டு போவோம், போய் பிச்சை எடுக்க விட்டுருவோம். அதில் போட்டிருப்பாங்க பாருங்க, கோயிலில் போய் பிச்சை எடுத்ததெல்லாம் அங்கே போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி சம்பவம் நடக்கும். அதுவும் நீங்கள் அடிக்ட் ஆகக்கூடாது, நீங்கள் வந்து வீக்னஸாக பார்க்கணும். இந்த மாதிரி ஆன பயிற்சிகள் நடக்கும் அது உயிர்ச்சியில். அதுவும் நீங்கள் அதை அப்போ அதெல்லாம் பயிற்சி நீங்கள் பண்ணி ஆகணும். அப்போ நீங்கள் பண்ணீங்கன்னா போதும். அதுலேயும் தேர்ந்துட்டீங்கன்னா உங்கள் இயல்பு வாழ்க்கையில் நீங்கள் எந்திரிக்கிறது, சாப்பிட்றது, குளிக்கிறது, நான் முன்னே சொன்ன மாதிரி கணவனோட இருக்கிறது, மனைவியோட இருக்கிறது, குழந்தைங்களோட இருக்கிறது, தொழில் செய்கிறது, பணம் சம்பாதிக்கிறது, எல்லா விஷயங்களும் நீங்கள் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனால் எதுலேயும் மாட்ட மாட்டீங்க, எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த நிலை தான் முக்கியம். அதை நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு நம்ம உடம்பு உயிர் வெளியே போகும், அதையும் நீங்கள் வேடிக்கை பார்ப்பீங்க. நீங்கள் எப்போ வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்களோ உங்களுக்கு கர்மா உருவாகாது. ஏற்கனவே இருக்க கர்ம பிரகாரம் அதை தீக்கிற வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு சில இன்ப துன்பங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அதை மாட்டிக்காமல் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. அதாவது இப்போ சடோரி முடிச்சவங்களுக்கு எந்த பயிற்சியும் வேண்டாம்னு சொல்கிறது அதனால தான். அந்த ஆனந்தத்தை நிலைச்சிருங்க. நிறைய டோபமைன் உள்ள சுரக்கட்டும், உடல் முழுக்க இருக்கட்டும். அந்த நிலைக்கு வரும்போது நாங்கள் உங்களுக்கு ஒரு அழைப்பு கொடுப்போம். ஒரு மூணு மாதம் இருங்க, நீங்கள் அப்படியே இருங்க. அப்புறமா நீங்கள் அந்த பயிற்சிகள் பண்ணிக்கலாம். இப்போ பயிற்சி பண்ணீங்கன்னா மனதை பிடிச்சி செஞ்சுட்டு இருப்பீங்க, ஆனந்தமய கோட்டை விட்டுருவீங்க, ஆனந்தம் கிடைக்காது உங்களுக்கு. தன்னை இழந்தா மட்டும்தான் ஆனந்தம் ஆனந்தம் கிடைக்கும். தான்கிற உணர்வு வந்துச்சுன்னா ஆனந்தம் கிடைக்காது.
என்ன புண்ணியம் செய்தேனோ?